ஓம் நம சிவாய.
என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது அவார்டு, பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி பதினஞ்சாயிரம் ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் sani peyarchi palangalai பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. இந்த கடகராசிக்கு sani peyarchi எப்படி இருக்கும்? கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி, கடகத்திற்கு ஒன்பதுல சனி. எட்டு மொதல் வந்து இந்த ராசிக்காரங்க சந்தோஷப்படணும். என்ன அப்படின்னா அஷ்டம சனி விலகிறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். ஏன்னா இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டம் இருக்கே அப்பா, அது அந்த ஆண்டவனுக்கே கண்ணீர் வந்திருக்கும். சரியா? அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த கடகராசிக்காரங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? எட்டாம் இடத்து சனி ஒன்பதாம் இடத்த ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்வை செய்கிறாரு. அதே மாதிரி ராசிக்கு ராசிக்கு பத்தாம் பதினோராம் இடத்தை சனி பார்வை செய்கிறாரு. சரியா? அப்போ இந்த ராசிக்கு பதினொன்று மூணு ஏழாம் இடத்தை பா ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால இந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இந்த இடத்துக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னாலும் இரண்டாவது திருமணம் செய்யக்கூடியவங்க, கடகராசியில் பிறந்தவங்க இரண்டாவது திருமணம்னு செய்யணும்னு நினைக்கிறவங்க திருமணம் செய்யலாம். வட்டி வருமானம் வரு வரவுக்கும் வட்டிக்கும் செலவுக்கும் தான் சரியாக இருக்கும். பெரிய வரவு செலவு, பெரிய டெபாசிட் பணம் கிடைக்காது. சொந்தத்துக்கிட்ட பேசுகிறப்ப கவனமாக பேசணும். விவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இவங்களுக்கு ரத்தம் பல்லு சம்பந்தப்பட்ட நரம்பு தொந்தரவுகள் கண்டிப்பாக மருத்துவ செலவு ஏற்படும். செல்போனு, வீட்டில் கேஸ் அடுப்பு, கரண்ட் அடுப்பு, குக்கரு, இதெல்லாம் இந்த வைகாசி மாதம் வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் பிரச்சனைகள் வரும். இரவுல பயணம் தயவு செய்து செய்ய வேண்டாம். சரியா? தொழிலில் கண்டிப்பாக போட்டி இருக்கும். ஐப்பசி மாதம் இந்த ஜாதகர்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கோவில் வழிபாடுகள் பண்ணணும். ஐப்பசி மாதம் வரக்கூடிய சிவபெருமானுக்கு வரக்கூடிய பௌர்ணமி நாளில் அன்னதானம் நடக்கும். அப்போ அந்த அன்னாபிஷேகம் நடக்கும். அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு தர்மம் செஞ்சு வந்தால் இவங்களுக்கு நல்லா இருக்கும். பழைய வாகனம் வாங்கக்கூடாது. தயவு செய்து பழைய வாகனம் வாங்கிறத தவிர்த்துக்கங்க. பள்ளி குழந்தைங்க படிப்பில் கவனமாக இருக்கணும். படிக்கலை அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க குழந்தைங்களை டியூஷன் வைக்கணும்.
சரியா? கிரகங்கள் சரியில்லாத பொழுது அவங்களுக்கு டியூஷன் வைங்க, தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் வேணும். அப்ப கோவில் வழிபாடுகள் இந்த ஜாதகர்களுக்கு அருமையா இருக்கணும். திருமணம் செய்ய ஆண்கள் பெண் ஆண் திருமணம் செய்யற ஆண்கள் எல்லாருமே பெண்ணுக்கு குருபலம் இருந்தா திருமணம் செய்யலாம். சரியா? ஆணுக்கு குருபலம் இல்லைன்னு சொல்லி தவிர்த்துக்காதீங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த வருடம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி இந்த இந்த ஜாதகருக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுல கேது, எட்டுல ராகு. அப்ப இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளகஸ்தியில போய் ருத்ராபிஷேகம் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஐநூறுரூவா பரிகாரம்னு சொல்லி ஐநூறுரூவா பரிகாரம் இருக்கு, அதை பண்ணிக்கங்க. பாதாள விநாயகரை கும்பிட்டுக்கிட்டு நீங்க உங்க நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. போற அன்னைக்கு வர்ற ராகு காலத்துல அந்த கோவிலுக்குள்ள ஒன்றரை மணி நேரம் இருக்கணும். உங்க ஜாதகத்துல நூத்தி பத்து ரூபா பணத்தை வச்சு ஒரு தலை நாகரும் அஞ்சு தலை நாகரும் எடுத்து உங்க தலையை நூத்தி எட்டு சுத்து சுத்தி உங்க ஜாதகம் இந்த ஒரு தலை நாகர் அஞ்சு தலை நாகர் எல்லாத்தையும் எடுத்து அந்த கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்க இந்த பரிகாரம் செய்யற அன்னைக்கு அந்த கோவில்ல இருக்கிற அன்னைக்கு வர்ற ராகு காலத்துல ஒன்றரை மணி நேரம் கோவிலுக்குள்ளதான் இருக்கணும். சரியா? அப்படி இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா அத்தனை தடைகளும் பனி போல் விலகி உங்கள் வாழ்க்கை பிரம்மாண்டமான வாழ்க்கையாக மாறும். சிம்ம ராசி. இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் உங்க ராசியில கேது பகவான் இருந்தார். அப்ப இந்த கேது பகவான் இப்போ வந்து விலக போறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சனி பெயர்ச்சி பலனில் விலக போறாரு. அப்போ உங்களுக்கு இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, sani peyarchi இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு. ஆனால் ஒன்று, உங்களுக்கு இதுவரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போறதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஐந்தாம் இடம் எட்டாம் இடத்து அதிபதியாக குரு பகவான் இன்றைக்கு அந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றுல இருக்காரு. சரியா? ராசிக்கு பதினொன்றுல இருந்து அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடமான உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால எதிரிகளுடைய தொந்தரவுகள் கொஞ்சம் சற்று குறையும். உடல்நிலைகள் கண்டிப்பாக பாதிப்பாகும். மருத்துவ செலவு இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இவங்க பெரிய முதலீடுகள் எதுவும் இப்போ எதுவும் பண்ண வேண்டாம். புதிய வீடு வாங்குறத தவிர்த்துக்கங்க. வீட்டை வந்து புது வீடு போக்குவரத்து ஏதாச்சும் பண்ணுறதா இருந்தால் இந்த சூழ்நிலையில் நீங்கள் மே மிதுனத்தில் குரு இருக்கிறப்ப வாங்கிக்கலாம். மிதுனத்தை விட்டு குரு கடகத்துக்கு வர்றப்ப வீடு சம்பந்தப்பட்ட துறையை எதையும் நம்ம ஆல்ட்ரு பண்ணக்கூடாது, எதையும் தொடக்கூடாது. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களை ஒருத்த பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த ஒரு தாங்குற ஒரு அந்த ஒரு மெ மென்டாலிட்டியோடு இருப்பாங்க. அப்போ அந்த குணங்களை எல்லாம் இவங்க வந்து குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டு வந்து கோவில் வழிபாடுகள் இவர்களுக்கு இந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக தேவை. ச சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போடணும். குருவோட இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அப்போ குரு சார்ந்த பிரச்சனைகள் அத்தனை இவங்களுக்கு வந்து பாதிக்கும். பொருளாதாரம் பாதிக்கும், மனநிலை பாதிக்கும். இவர்களுடைய சொந்த சொந்தம்னு அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் எல்லாமே இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பா பாதிப்பாக தான் இருக்கும். அந்த பாதிப்புகள்லேருந்து இவங்களுக்கு கடகத்துக்கு குரு வர்றப்ப கொஞ்சம் பனி போல விலகும். ஆனால் அதே நேரத்தில் இந்த வருடம் இந்த சனி பெயர்ச்சியில் குரு பகவான் இவங்க ராசியிலே குரு ஒரு மாதம் தங்க போகிறாரு. அப்போ அந்த நேரத்தில் ஐப்பசி மாதத்துக்கு மேலே, அக்டோபர் மாதத்துக்கு மேலே இவங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்பாடான்னு இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது. அப்போ இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு என்ன தான் வழி, எப்படி தான் காப்பாற்றுறது, யார் காப்பாற்றுவா அப்படின்னா, சரியா, இவ இவங்க வந்து ஜென்மத்தில் கே ஜென்மத்தில் கேதுவும் ஜென்மத்தில் கேதுவும் ஏழுல ராகுவும் இருக்காங்க. மனைவியினாலையும் மனைவிக்காகவும் சரியா இவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அவங்களுக்காக உடல்நிலைகளில் பரிசோதனை பண்ணி டாக்டர்கிட்ட நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி தொழிலில் கூட்டு தொழில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சரியா? அதே மாதிரி இந்த இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா, ஜென்மத்தில் கேது, ஏழுல ராகு, எட்டில் சனி, கா காவல் தெய்வங்களுடைய வழிபாடுகள். சரியா? இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரம் மகம், பூரம், உத்திரம். இந்த மகம் பூரம் உத்திரத்துக்கு மக நட்சத்திரத்துக்கு நம்ம சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மனை வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக பஸ்பமாகும். மக நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க உடல்நிலை சரியில்லைன்னா சமயபுரத்தில் வயிற்றுலையும் நெஞ்சிலையும் மாவிளக்கு போடுறேன்னு சொல்லி வேண்டிக்கங்க. அந்த காலகட்டத்தில் அந்த ப அந்த சாமிக்கிட்ட உங்கள் வேண்டுதலை போய் நிறைவேற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். அடுத்தது பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டானது ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள். ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாளை முழு மனசாக வேண்டிக்கங்க. இல்லை அப்படின்னா நம்ம சீ திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாளை வெள்ளிக்கிழமை வளர்முறையில் வெள்ளிக்கிழமையில் போய் விஸ்வரூப தரிசனம்னு ஒரு தரிசனம் இருக்குது. அந்த தரிசனம் பார்த்துட்டு அந்த அம்பாளுக்கு மஞ்சள் தூள் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது உத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு போ எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாலயம். அப்போ இந்த சிவாலயம் ஏன் சிவாலயம் முக்கியமான சிவாலயமாக இவங்களுக்கு கொடுக்கணும்? எந்த சிவாலயத்தை இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால இவங்க மேற்கு பார்த்த அம்பாலை வழிபடுறது சிறப்பு. அப்போ மேற்கு பார்த்த சிவ சிவ அம்பாள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு பக்கத்தில் டோல்கேட்டில் உத்தமர் கோயிலேருந்து ஒரு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய திருவாசியில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், திருவாசி சிவன் கோவில். சரியா? மாற்றூரை வ வரகாதீஸ்வரர் கோவில்னு பேர். அந்த கோவிலில் அம்பாள் மேற்கு திசை நோக்கி இருக்குது. அந்த கோவிலில் தீர்த்தம் இருக்குது. அந்த கோவிலில் ஏதாவது அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த கோவிலை இருபத்தேழு சுற்று சுற்றி இருபத்தேழு பூ வச்சு இருபத்தேழு சுற்று சுற்றி இருபத்தேழு பூ வச்சு கடைசி சுற்று மட்டும் அடிப்பிரதட்சணமாக செஞ்சு தர்மம் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக பிரகாசமாக மாறும். ஏன்னா அந்த கோவில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோவில், ஜீவ சமாதி உள்ள கோவில். கண்டிப்பாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அந்த சிவபெருமான் உங்களை காப்பாற்றுவார். வாழ்த்துக்கள். கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசியில் ஜென்மத்தில் இது நாள் வரைக்கும் உங்கள் ராசியில் இருந்த கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல கேது. ஆறு பன்னெண்டில் ராகு வர்றது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொஞ்சம் முன்கோபத்தை கொடுக்கும். சரியா? அவசரப்பட வேண்டாம், நிதானங்களை இழக்கக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஆறில் இருந்த சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்து சனி ஏழில் பெயர்ச்சி ஆவதால் இவர்களுடைய மனைவிக்கு மருத்துவ செலவுகள் வர வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் பா சனியனுடைய பார்வை இருக்குது. ராசிக்கு சனியினுடைய பார்வை இருக்குது. ராசிக்கு நான்காம் இடத்திற்கு ச சனியினுடைய பார்வை இருக்குது. தாயினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு வாசல் வாகனம் ஏதாச்சும் வாங்குறதா இருந்தால் இப்போ வாங்கக்கூடாது. வீட்டை வந்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணலாம், ஆனால் புதுசாக வாங்கி கட்டக்கூடாது. இந்த சூழ்நிலையில் க ராகு கேது பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் வாங்க வேண்டாம். ஏன்னா கடகராசியை க இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்வை இருந்தாலும் சனி பார்வையும் சேர்ந்துருக்கு. குரு பார்வை சனி பார்வை சேர்ந்து இருக்கிறதுனால குரு பெருசா சனி பெருசா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தான் பெருசு. அப்போ அவருடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். சரியா? அதனால இவங்க கடல் சார்ந்த இடத்துல இவங்க வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும். கடல் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய முனீஸ்வரன், இல்லை தண்ணி இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய முனீஸ்வரன், கருப்பு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்களை இவங்க வழிபட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். இவங்க ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஒன்பதில் இருந்த குரு பத்துக்கு போகிறாரு. அப்போ பத்தாம் இடத்து குரு இவங்களுக்கு பதவியை போகிற அளவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னா இந்த வருடம் குரு அதிசாரமாக மீள கீழே கடகத்துக்கும் கடகத்துக்கும் வருவார், சிம்மத்துக்கும் வருவார். சிம்மத்தில் ஒரு மாதம் இருப்பார். சரியா? அதனால இவங்களுக்கு நல்லா இருக்கும். வர்ற வைகாசி மாதம் வரைக்கும் இவங்களுக்கு சுக்கிரனுடைய சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நல்லா இருக்கும். ரெண்டு ஒம்பது கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்துல சனியோட வீட்டில் இருக்கிறதுனால புதுசு புதுசாக பொருள் வாங்குவாங்க. தகப்பனாருடைய உடல்நிலைகள் முன்னேற்றமாகும். தகப்பனாருக்கு ஏ ஏற்படுத்தக்கூடிய அத்தனை தொந்தரவுகளும் சீராகும். இவங்களுடைய பூர்வீக ஏதாவது ஒரு கோவிலில் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு கோவில், அந்த கோவில் சீராகும். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழிபாடு இது நாள் வரைக்கும் செஞ்சிருக்க முடியாது. இன்னுமே செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் ராகும் பன்னெண்டில் கேதும். அப்போ ஆறாம் இடத்து ராகுவும் பன்னெண்டில் கேதுவும் இருந்தால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ராகு கேது பரிகாரத்தை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ ராகு கேது பரிகாரம் எங்கே பண்ணுறது, எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவானுக்கு பாம்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துல தேய்பிறையில் வர்ற பஞ்சமி திதி இல்லை சதுர்த்தி திதியில் போய் பாம்பு புத்துக்கு மொதல் வந்து மஞ்சள் குங்குமம் ப தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு மொதல் ஒரு சொம்பில் தண்ணியை எடுத்து மஞ்சத்தூளை கலந்து புத்து மேலே தெளிச்சிடணும். அதுக்கப்புறம் புத்தை சுற்றி தண்ணியை ஊற்றிடணும். அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் புத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மேலிருந்து கீழாக வச்சிடணும். நாலு பக்கமும் வச்சுவிட்டு பச்சரிசியும் நாட்டு சர்க்கரையும் கலந்து அந்த புத்தை சுற்றி போட்டுடணும். சரியா? புத்தை சுற்றி போட்டுட்டு ஒரு தேங்காய் பழம் உடைச்சி ஒரு சக்கரை பொங்கல் வச்சு தீபாராதனை பண்ணி அன்னைக்கு அந்த புத்தை தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி பஞ்சமி திதியில் ஒரு நாற்பத்தெட்டு சுத்தம் நூற்றி எட்டு சுத்தம் சுற்றி ஒரு சக்கரை பொங்கல் தர்மம் பண்ணி சாஷ்டாங்கமாக ஒரு ஒரு தலை நகர் அஞ்சு தலை நகர் வாங்கி அங்கேயே வச்சு ஏழு அபிஷேக பொருள் அபிஷேகம் பண்ணிவிட்டு திரும்ப அந்த சாப்பாடை எல்லாம் எடுத்து தர்மம் பண்ணிவிட்டு அந்த ஒரு தலை நாகரையும் அஞ்சு தலை நாகரையும் எடுத்து உங்கள் தலையை நூற்றி எட்டு சுற்றி சுற்றி ஓடுற தண்ணியில் ஆற்றுலையோ கடல்லையோ உங்கள் தலைமையில் வச்சு மூணு ரூபா காசு வச்சு தண்ணிக்குள்ளே போனதுக்கப்புறம் பின்னாடி தள்ளி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ராகு கேதுவனுடைய தோஷம் விலகி இந்த ஜாதகர்களுக்கு எதிர்காலத்தை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.